எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு லஸ்ஸி பார்க்க போகிறோங்க. இந்த வெயிலுக்கு இது ரொம்பவே ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். மேங்கோவை வச்சு தான் இந்த லஸ்ஸி பண்ண போகிறோம். நல்லா பழுத்த மாம்பழத்தை பாதி அளவு எடுத்திருக்கேன். தோல் நீக்கி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பிளெண்டர்லேயோ இல்லை மிக்சர் ஜார்லேயோ. இதில் புளிக்காத 1/4 கப்பு தயிர் நல்லா கெட்டியாக இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க, க்ரீமியாக. அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். 1/4 கப் போல் ஃபுல் ஃபேட் மில்க், ஏன்னா ஃபுல் ஃபேட் மில்க் இருந்தால் இந்த லஸ்ஸிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது உங்கள் சுகர் லெவல் எவ்வளோ உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த மாம்பழத்தோட ஸ்வீட்னஸ் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஹனியோ இல்லை சுகரையோ சேர்த்து நல்லா அந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதுலையே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி குலுக்கிக்கலாம். ஏன்னா அதில் இருக்கிற லஸ்ஸி வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாது. அதனால் இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கொடுக்குற விதமாக நான் கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூளும் கொஞ்சமாக சாஃப்ரானும் சேர்த்துருக்கேன், குங்குமப்பூவும். இது ரெண்டும் அதிகமாக சேர்த்துறாதீங்க, மேங்கோ ஃப்ளேவரை டாமினேட் பண்ணுற மாதிரி லைட்டாக சேர்த்துக்கிட்டா போதும். இது ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும் நீங்கள் குடிக்கும்போது. இது ஃப்ரிட்ஜில் வச்சும் நீங்கள் சர்வ் பண்ணலாம், அப்படியேவும் இல்லைனா சர்வ் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை ஒரு கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு குட்டி குட்டியாக மேங்கோவை அதில் கட் பண்ணி போட்டு குடித்தாலும் செம்மையாக இருக்கும். Thanks for வாட்சிங் my video. இன்னொரு ஒரு vlogல பார்க்கலாம். நான் ரீசெண்டாக என்னோட கிச்சன் டூர் vlog-ஐ வந்து ஷேர் பண்ணியிருக்கேங்க நம்ம சேனலில். உங்களுக்கு organisation and tour vlogs, kitchen tour vlogsலாம் பிடிச்சிருந்ததுன்னா அதை போய் பாருங்கள். Thanks for வாட்சிங் my video.